உண்டே ನನ್ನ வாட்ஸ்அப் குரூப்பு ஏடவிகனோ தமி every week Tamilnadu Maha Sourashtra Sabha அம்டியவிகனோ உண்ட உண்ட அமைப்பு கூட்டணி சரி காம்ங்கிறத வச்சு முயற்சிகள் ஏச்சத. கேவால் வரவி திருமண தகவல் மையம் அமி தோல்றியா தெலகாவிகனு மதுரம் சத அஸ்கி ஹொராடு புரோக்கர்னு சிராடி உண்ட ஜாயின்ட் வெஞ்சர்ஸ். அதாவது தெங்க சைடும் செத பான் தெனவிகனு கல்லுவாய் காமன ஜுக்கு பானு அவரணி பெக்கின் பான் மனரியாதி எல்லாம் மாதிரி. அடுத்த அவிகனோ பிஸ்னஸ் மனரி அவிகனோ குமரேஷ் மனரியா தென அவிகனோ அவரை வில்லாப்புரம் பொறுப்பாளர்னு செத எனு சவிகனோ எல்லா மாதிரி உண்டக்கு என்ன மனரியா உண்ட ஆர்வமும் அவிகனோ இனிஷியேட் கரியா. ஆமி Tamilnadu Maha Sourashtra Sabha அஸ்கிதங்க உண்ட பலம் அதாவது கோஆர்டினேட் கெரி தீடரியா தே பாடு தள்ளதில் காம் சல்லேராய் உண்ட நல்ல அமைப்பு ஷார்ட் டைம் அர்மம் கெரி இந்த ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு சில பிஸ்னஸ் எகையா திருமண தகவல் மையம் திருமண உதவி எல்லாம் மாதிரி இந்த உண்ட ஆயிரம் பேர் வேண வைக்கணும் மடா மடாக வைக்கணும் உப உபகாரங்க உதவிகர்த்த முசுரமினதி எல்லா மாதிரி உன மொத்த டீம் அஸ்கிதனும் அவிகின் தெங்க தெங்க காம வைக்கணும் is only coordinate ಕೆರರಿ ಅವಿಗಿನೋ ಆಮೆ ಅವಿಗಿನ ನಿರ್ವಾಹ ಕೆರರಿಯ ಕಾಮ ಅವಿಗ್ ತೆಂಗ ಅವಿಗಿನ ಕೊಯ್ಯ ಫಿನಾನ್ಸಿಯಲ್ ಸಪೋರ್ಟು ಎಗೆಯ தாமோ பப்ளிசிட்டி கே லெவலும் கெத்திக்கணும் ಆಮೆ அடுத்த காம் ஜெடரியா தெல பொறுப்பு கல்யாதனு ಚೊಕ್ಕಟ್ ಕೆಲೇಸದೆ ಅಲ್ತಿ ಸವಿಗಿನೋ. ಸೊ ಇಲ್ಲ ಅಸ್ಕೆ ಅವಿ ಕ್ರೆಡಿಟ್ ಪೂರ ಅವಿಗಿನೋ T N P C class ಮನದಿ ಉದಯಕುಮಾರ್ ಮನರಿಯ ಉಂಡದನು ಬಿ ಚೋದಾತನು ತೆಂಗ ಸವಿದಲ ಕ್ರೆಡಿಟ್ ಪೂರ ತೆನ ಅವಿಗಿನೋ ಬಿ ಚೋದಿದಿ பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் காம் ಕೆಲೇಸದೆ தற்செயல்கன் எல்லா மாதிரி ஒன்று மீட்டிங் ஒன்னங்க தெக்கத்தை வேலை வைக்கணும். தும்மி காய்கறியா மீ கவர்மெண்ட் ஸ்டாஃபு காய் சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் காய் சோதிரியா பத் டென்த்து சோதிரியா எங்கள் அவிகனும் சடன்லி ரோடி கொன்னே ஹாத் பாயின் தம்மரியணி அவரப்போ அஞ்சு லட்ச ரூபா லோன் கிடைக்கணும். அஞ்சு வருஷமாக பி சோதட்டி பதினஞ்சாயிரம் ரூபா வருமானங்கோ மீ உண்ட தின்னு பன்னெண்டு மணி நேரம் காமிக்கிற நம்மளா வைக்கணும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நீ மனத்தை வேலை வைக்கணும். ಆಮೆ ಟ್ರೈ ಕೆರೆ ಕಾಯಿ ಮನತ வச்சு first attempt lower divisional clerk தென் சோதிரிய பிஇ டென்த்து குவாலிஃபிகேஷன் காமுக்கு ஜாரியா காமுஜிகினு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டும் பாஸ் கென்னாதி காமு தெங்க உண்ட எல்லே மாதிரி அவர மன்கான் ಕೆದನು ಕೆಸ್ತಂಬುಡಿ ರೀನ್ கடிஜி சோதி திக்கணும் தேதையே வருமான் தெக்காணி தென சோதே தொழில் தெக்காணி மனரிய மாமோ ಎಲ್ಲ மாதிரி சிக்கட்டன மணிகின் தெனோ யோசனைகள் ஏறாதெல்லாம் அம்மி பரமக்குடி சிராடி சிடிசி சிராடி டையம் கொல்ல காமும் கொல்ல சொக்கடிய ஜலரஸ்கி தெல்ல அவிகணும் அஸ்கி காமும் அவர மென்கான் ஜுவரிய காமு லெஜ்ஜன மனரியா அவர கான்செப்ட் மீன்கணும் தெல்ல மாதிரி அம்மி தெங்க சிராடி டைப் தைய லெஜ்ஜாத்த வேலா தேர்ட் கிளாஸ் பேட்ச் ஸ்டார்ட் கித்தியா தெனு கோணம்னா கால் ஃபார் கெரத்தர் கிளாஸ் ஸ்டார்ட் தெவள தேட்ரி வத்தியானம் அவத்த முசரியணி ಕಾಯಿರಾಗಿರತ್ತೆ ಹರ್ಮಂಗೆರಿಯ ஏற்கனவே ಅವರ மதுரை மவி உண்ட பத்து பேர் வேணும் ಎಲ್ಲ ஹர்மம்கெரி சொட்ரியா. காய் காரணம்னா ಎಲ್ಲ பிரச்சனை வத்தியான அபுணாத்தியா நீ பிள்ளைன்னு ஆவணாத்தியா. ஸோ ಎಲ್ಲ மாதிரி ஜுகு பிரச்சனைன்னு சொல்றியா அல்தி ಏನು தற்செயல் அங்கே வாட்ச்கலே ಹೋದ್ರಾಸ್ தாமோ ಎಲ್ಲ மாதிரி உண்ட ஆர்வம் வேலை ஃபுல் கணுங்க இன்சார்ஜ் இதுகணும். இந்த ஃபஸ்ட் பேட்ச் மூணு பேர் காம் கட்டிராசி தி மாய் அவிகின் அறநிலை அக்ரிகல்ச்சர் ராம்நாடு ஒண்ட மாயவி அறநிலைத்துறை இருபத்தி மூணு பேட்சு இருபத்தி நாலு பேட்சும் மூணு பேர் பாஸ் கிரியா. எல்லாமே அவிகணும் பியூட்டி காயம்னா ஆஃப்லைனும் ஒண்டதுன்னு பாஸ் கிரியா, ஆன்லைன் கிளாஸும் தீதனும் தமிழ்நாடாலும் பரமக்குடி மொண்டதனுக்கும் திருச்சி முன்ன மாய் அவிகணும் பாஸ் கிரியா. ஸோ அத தேர்ட் பேட்சு சல்லேத்து ಎಲ್ಲ ಕಳಲ್ಲಿಗಿನು ಮೆನ್ಗೇನು ಎಲ್ಲ ಸ್ಟಾರ್ಟ್ ಕರೆದವೆಲ್ ಮೇನ್ಗನ ಅವಿಗಿನು ಸಬಾಮ್ರಿ ಆಮಿ ಒಂಡ ಟೂ ಮಿನಿಟ್ಸ್ ಆಮಿ ಸೆಲ್ಫ್ ಇಂಟ್ರೋ ಆಮಿ ದಿಯದಿ ಆಮಿ ಕಾಯ್ ಕೆರ್ರಾಸಿ ಕೋಣ ಕೆರುವಾಯಿ ಮನರಿಯ ಉಂಡ ತುಂಗ ಉಂಡ ಮೈಂಡ್ ಸೆಟ್ ಅವೈಮನ ತೋಚಿ ಅವರ ಮೇನ್ಗನ್ ಕೌಳಾರಿ ಅವರ ಅಣ್ಣು ಉಣ್ಣಗೆ ನಮ್ಮನತೆ ಉಂಡ அமைப்பு இருபத்தஞ்சி வருஷம் கலாச்சார விழிப்புணர்வு இயக்கம் மனரிய உண்ட அமைப்பு டிசிவி ஜெயின் மனரியத்தின சொல்தகிலே ஒதிரியா. தெல்ல வீணோ அவர் தலைவர் ஜுக்கு தெங்க சிராடி தெரிக்கல ஒதிரியா ஆர் கே பாஸ்கரோ. அஸ்கிதன அவிகினோ அமி தெங்க கால்டரியா உடனே தப்பு கேத்தியா மನೆ கவுச்சி தப்பு கெராசி காய் காரண மனரிய கலல்லி தெங்க கைடன்ஸ் கோட் ப்ராப்ளம்ஸ் மனரிய ரெக்கவரி கின்னாதான் அமி கால்டரியா. ஸோ அமி தெங்க ரெக்கவரிக்கு என்ன மனத்தவல் டிரான்ஸ்போர்ட் மூ ஜுக்கு பிள்ளைன்னு அஃபெக்ட் அஃபெக்ட் ஓராசி மின்னோண்ட சர்வே கைத்தறி நகரம் சிதவண்ட பிள்ளை கேர்ள்ஸ் ஸ்கூல் அவனம்ன பஸ்ஸு மிஸ் கரதி இதனை Thiruparankundram Thiruparankundram to Periyar Periyar to Thoppakulam Thoppakulam to Anuppanadi எல்லா அளவு தன அவிகின் லக்கேஜ் சிராடி அவனா ஃபினான்சியல் நினா தாழ்த்தி தென பதினேழு கிலோமீட்டர் ட்ராவல் கெரியர் சோத தவறியா தேவல தங்க அவிகணும் அமைப்பு அவிகணும் உண்ட மினி பஸ்ஸு ஆர் உண்ட ஷேர் ஆட்டோ தெங்க சிராடி புறா தன ஃப்ளூயண்ட் வத்தகிறது சூழ்நிலை. ஸோ இதில் காரணால்தி இதில் பிரச்சனைன்னு பூரா ஹோரஸ் பண்ணதில் டிரான்ஸ்போர்ட்க்கு என்ன பண்ணது ಏನೋ ಐಶ್ವರ್ಯಮೈ ஆனந்த் பாபு அவர் ஜாயின்ட் செக்ரட்டரி the டிரான்ஸ்போர்ட்டும் ஜுக்கோல ப்ராப்ளம்ஸே மெனி மென்னாதிக்கம் அவர் தலைவர் ஆர் கே பாஸ்கர் அவிகணும் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் தீகினோ தி பஸ்ஸு கடிதேரிய ஃபஸ்ட்டு ಎಲ್ಲೇ கான்செப்ட்டுமோ பிஆர்ஜே கண்ணன் தெனு துணைத் தலைவர் கன்சத பட் அஸ்கிதனு தெங்க தெங்க ஷெடியூல் ஆல்தி அஸ்கி மீட்டிங் அட்டன் கிறதமு சரியணி பட் ஃபுல் கன் வாட்ச் கெரரியா ஃபாலோ கெரரியா சப்போர்ட்டிங் கெரரியா தெனு அவிகனோ உண்ட பஸ் தேவல கடிதேரியா அவர் எம்எல்ஏ எஸ்எஸ் சரவணன் தெனு உண்ட பத்து லட்சம் ரூபாய் தீகினோ டாக்டர் பிஆர்ஜே கண்ணன் எல்லா பிள்ளைன்னு குச்சி உண்ட பஸ்ஸு கடிதேரியா. இந்த இருபத்தோரு பேர் பட்கே வேணும் ஹனுமங்கிரி இந்த எட்டு வேன் சிராடி அஞ்சு ஸ்கூலுக்கு மேவே இல்லை சர்வீஸ் திலேசத்தை எழுநூறு பிள்ளைனுக்கோ. ஸோ டோர் டு டோர் இதில் பிள்ளை அவத்த வேலை திக ஓரளவு சேஃப் கன்சே அது காலேஜ் நம்புற மைராசி பட் டோனர்ஸோட மைண்ட் செட் அவிக்கணும் உன்னோட கல்வெட்டு உன்னோட கட்டிடமுக்கும் இன்வெஸ்ட் கருவே எல்லா மாதிரி டிரான்ஸ்போர்ட்டும் கெரரியால் மோ காய்பால் ஆகும். இன் ஃபியூச்சர் தெல உன மூணு வருஷம் நாலு வருஷம் ஜே ஜேடை நாம நிறைய மாதிரி அங்கே சப்போர்ட் அபரியணி. ஸோ ஓரளவு மெயின்டெனன்ஸ் கிறத காட் கிரேஸ் உள்ளதி கொண்ட விதமும் ரன் கிறத முசரசி. அங்கே ஹரிதா இன்னும் அவிக்கணும் குப்பையம் ஸ்கூல் செக்ரட்டரி எங்கள் தலைவர் அவர் ஸ்ரீதர் தான் என்ன கூட அவிக்கணும் மெல்னாதிக்காம அவிக்கணும் ஆபத்தாண்டவர்கள் மாதிரி தேவல தேவல அவிக்கணும் உதவின் கிரிக்கணும் லஜ்ஜாத முசரஸ். பட் அடுத்து மென்கான் பரவல்கன் ஜெரியால் திருமண தகவல் மையம் ஒருங்கிணைச்சு நம்ம வச்சு திருமண உதவி, அதாவது டாக்டர் பழனிவேல் குருசாமி பழனிவேல் ராஜன் திருமண உதவி மனரியா அத்தளவு தம் கிளம்புகையா தென் நியர்பை ஒன்றை இரநூத்தி முப்பத்தி நாலு ஹொராட் இலவச திருமணம் கெரி தோராஸ் பழனிவேல் ராஜன் எங்கள் கேர்ஜி சியாஸ்மனை பத்துக்கு பத்து ராய் தென் அளவு தமுசுகையா தோச்சியம் இந்த திருமண உதவி நாவவி இதில் தூரியா அவரை பொருளாளர் ஆர் எஸ் நாகநாத் பாபு தெல ஃபுல்கன் கம்சுலரியா இந்த ஒன்று அறநூறு பேர்லங்கோ சராசரி ஒன்று பத்தாயிரம் ரூபா மதிப்பும் இந்த ஒன்று ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா நன்கொடையாளர்கள் மூலமும் கடிக்கணும் எங்கள் ஒன்று ஐநூறு நூறினுகவி இலங்கு உதவிக்கிறார். இதில் மாதிரி அஸ்கி காமும் வில்லேஜ் ஆகுதுங்களா பொருளாதார மேம்பாடு ஜுக்கோஸ்ரீ இன் ரெண் அங்கே கான்செப்ட் அவி ரெண்டாயிரத்தி பதினாலு சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் அவிகணும் அத்தா கரண்ட் தினேஷ் பாபு சாரு ரெண்டாயிரத்தி பதினாலும் கேகேஜி பிரபாகரன் சார் என்னோட ஹாத்தவேலா எல்லாம் டைரக்டர் அவிக்கணும் ஆமி எகைகிறறியா எல்லாமாம் தொண்ணூற்றி எட்டு விதமான தொழில் அவிக்கணும் அவரை மென்கேன் கேரராசி மனத்தெல்லாம் ஆமி தெவல்ரியல பிஸ்னஸ் ஹெல்ப்லைன் மனரியான கான்செப்ட் அவிக்கணும் அண்ணா மனரியா ஒன்று ஒன்று கஜோல் அவிகன்னு தெல்லதில்ல. அதாவது அங்கே மெயின் கண் ஒன்றுதனு கெரரிய தொழில் அமி ஃப்ரீ தெல காம் கெராகணும். இந்த சேம்பர் மனரியா சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஒன்றை கை கெரரா மனதி மீ போட்டிகஞ்சிகின்னு ஒன்றை பிஸ்னஸ் அசோசியேஷன் உருவு கெரஹோனா மனரியா அவர் நோக்கம். அதாவது ஆமே ஒன்றை தௌரா பந்திலேராவனா பட் சேத்தே தௌரா மூணு கால பூஜை சலத்துக்கு ஏற்பாடு கின்னா எல்லாமே கூட்டுகன் செரிகிறது மீ நொவ்வ காம் கின்னா ಏನು ಕೆರರಿಯ ತಲೆ ಕಾಮ ಮೇವಿಗಿನೋ ಮೀ வெதுரோட டேபிள் தேலி கெரரியது மாம் அங்கே விருப்பம். இந்த மலால பிஸ்னஸ் எகையாவிகணும் காக இக்கோ அமைப்பு ಎಲ್ಲ ಕೆರರಿಯ அமைப்புணுಗ அவிகணும் டிஸ்கஸ் கிரி போவரிய மனதி ஆமி போட்டிகன் ஆறாவது சிராடி ஏழாவதுகன் உண்டே அவர் அவகுணா பட் அவ்வாய் இக்குதன செரிகின் தலை ஏழாவது உருவிக்கிற மாதிரி ரணாமனத்தோட கான்செப்ட் மூஸ் அவிகணும். இந்த அவிகினல்ல பிஸ்னஸ் ஹெல்ப்லைன் மனரியா அன்றியா ಎಲ್ಲ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಮೀಟಿಂಗ್ ಅವಿಗನು ತುಮಿ ಸೆಲ್ಫ್ ಇಂಟ್ರೋ ಕೆಲ್ಲಿಗಿನೋ.